Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பிரட் சாண்ட்விச் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு நான் வித்தியாசமாக ஒன்று பண்ண போகிறேன். பிரட் சாண்ட்விச்சில் வந்து எல்லாரும் வந்து சீஸ் வச்சு பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து க வெங்காயம் தக்காளி கேரட்லாம் வதக்கி மிளகாத்தூள் போட்டு அதில் வச்சு பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து நான் வெறும் வந்து பச்சையாகவே வைக்க போகிறேன். வெங்காயம் தக்காளி கேரட்லாம் வந்து பச்சையாகவே வைக்க போகிறேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் நான் வந்து வெங்காயம் எடுத்திருக்கேன். பல்லாரி வெங்காயமே எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் எடுத்தால் ரொம்ப காரம் தெரியும், அதனால் பல்லாரி வெங்காயமே எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த நடுவில் இருக்கிற ஒரு வெள்ளை மாதிரி வெள்ளை கலர் சதை மாதிரி அதை மட்டும் இப்படி எடுத்துக்காங்க. ஏன்னா வந்து நம்ம ராவாக சாப்பிடும்போது வந்து ஒரு மாதிரி கரிச்சு கரிச்சு நல்லா இருக்காது.
K K
பல்லாரி வெங்காயமே வந்து சின்ன சின்னதாக வைக்கல, அதனால வந்து நான் மூணு எடுத்திருக்கேன். தக்காளி ஒன்று எடுத்திருக்கேன், கேரட் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் முள்ளங்கி கூட எடுத்துக்கலாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது பச்சையாக சாப்பிடும்போது ஒன்றும் தெரியாது.
K K K K P
இப்போ வந்து எல்லாத்தையுமே வந்து மெல்லிசாக அறுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து எல்லாத்தையும் நல்லா மெல்லிசாக கட் பண்ணிட்டேன் பாருங்கள்.
P
தக்காளியும் நல்லா மெல்லிசாக கட் பண்ணிட்டேன். கேரட்டும் பார்த்திங்கன்னா நல்லா மெல்லிசாக கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வெங்காயமும் நல்லா மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணாதான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் கேரட் மட்டும் கொஞ்சம் நிறையா எடுத்திருக்கேன். என் பொண்ணு கேரட் மட்டும் வச்சு சாப்பிடுவோம், வெங்காயம் தக்காளி வச்சு சாப்பிடாம. அதனால் இப்போது இதுலேயும் வந்து நம்ம இந்த காய்கறிகளை விட முட்டைக்கோசும் எடுத்துக்கலாம், வே முட்டைக்கோஸ் எடுத்துக்கலாம்.
two
வெண்டைக்காய் வெண்டைக்காய் வந்து பிசு பிசுப்பாக இருக்காது வெண்டைக்காய் வந்து பிசு பிசுப்பாக இருக்கிறதுனால அதை எடுக்க முடியாது. ஸோ வந்து நீங்கள் இந்த மாதிரி காய்கறிகளை ஐ மீன்ஸ் வா வெறும் வாயில் சாப்பிட்ற காய்கறிகளாக எடுத்துக்கிட்டிங்கன்னா சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி தவா வச்சுக்கலாம். இப்போது பிரட் டோஸ்ட் பண்ணிடலாம். பிரட் டோஸ்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து நெய் அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு சைடுமே வந்து நீங்கள் நெய் அப்ளை பண்ணல அப்படின்னா வந்து பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. பட்டர் நெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இன்னொரு சைடும் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது ரெண்டு சைடுமே நல்லா ஹீட் ஆகட்டும். நல்லா ஒரு அளவு கோல்டன் ப்ரௌன் வரும்ல, ஒரு நான் அந்த ப்ரௌன் காட்டுறேன். அது வர வரைக்கும் ரெண்டு சைடு நல்லா திருப்பி போட்டு நல்லா ஹீட் ஆகட்டும். உங்ககிட்ட இப்போ நல்லா பெரிய தவாவாக இருக்குது அப்படின்னா வந்து ரெண்டு ப்ரெட்டாக கூட சேர்ந்து பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு ரெண்டு ப்ரெட் தான் யூஸ் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இந்த ப்ரௌன் வரட்டும்னு சொன்னேன். அப்போ தான் வந்து கிறிஸ்பியாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த ப்ரௌன் வரட்டும்னு சொன்னேன். இப்போ வந்து இதை ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சிடலாம். இன்னொரு ப்ரெட்டு அடுத்த ப்ரெட்டை சேர்த்துக்கலாம் இதில்.
இப்போது நான் இப்போ எல்லா ப்ரெட்டுமே இந்த மாதிரி ஒரு சைடு அப்ளை பண்ணி இன்னொரு சைடும் அப்ளை பண்ணிக்கோங்க நெய். அதான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி பச்சை காய்கறி வச்சு சாப்பிட்றதுனால அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
அம்மா அப்பா.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்தோம்ல, அதில் வந்து காயெல்லாம் வச்சுக்கலாம். இப்படி அழகாக நாங்கள் எப்படி ஷேப் அடிப்பீங்களோ அந்த மாதிரி அடுக்கிக்கலாம். இந்த மாதிரி ஒரு நாலு காய் வச்சா கூட போதும். அதுலேயும் வந்து கேரட் வச்சுக்கோங்க.
ம்.
இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுலேயும் ஒரு ரெண்டு தக்காளி வச்சுடுங்க. தக்காளி வந்து உங்களுக்கு எப்படி, தக்காளி வேண்டாம் குழந்தைங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் கேரட் மட்டும் தான் வைப்பேன். அடுத்தது காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி வச்சுட்டு இப்போது இதுலேயே வந்து சால்ட்டு தூவிக்கலாம். சால்ட் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி தூவிக்கோங்க. நான் கொஞ்சம் லைட்டாக தான் தூவுறேன். குட்டி கொஞ்சம் கொஞ்சமாக தூவி விடுங்க. ரொம்ப மொத்தமாக ஒரே இடத்துல விழுந்துடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி தூவி விடுங்க.
ஆ.
இப்போது அதுலேயே வந்து பெப்பர் தூள் தூவிக்கலாம். பெப்பரும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக தூவி விடுங்க. அப்போ தான் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். ஒரே இடத்துல விழுந்துட்டால் காரம் தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இன்னொரு ப்ரெட்டும் நல்லா டோஸ்ட் ஆகிட்டு இப்போ வந்து அப்படியே சுட சுட எடுத்து இந்த ப்ரெட் மேலே இப்படி வச்சுடுங்க. சூடாக இருக்கும், அதனால் பார்த்து பண்ணுங்கள். வச்சுட்டு அந்த கர தோசை கரண்டி இருக்குல்ல, அதை வச்சு இப்படி நல்லா அமுக்கி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஒரு செட் ரெடி ஆகிட்டு அடுத்து வந்து நான் குழந்தைங்களுக்கு கேரட் மட்டும் வச்சு பண்ண போகிறேன். அதை பார்க்கலாம். இப்போ குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா அதே மாதிரி ப்ரெட் டோஸ்ட் பண்ணிட்டேன். கேரட் மட்டும் வைக்கிறேன். கேரட் வந்து பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நம்ம வ பொரியல் செய்கிறதோ இல்லாட்டி வதக்கி சாப்பிட்றதோ இல்லை குழம்புல போடுறதோ அந்த விட பார்த்திங்கன்னா இந்த வந்து கேரட் வந்து பச்சையாக சாப்பிட்றது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதனால் வந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பச்சையாக கொடுங்க. குழந்தை எந்த குழந்தைங்களுமே வந்து கேரட் சாப்பிடாமலாம் இருக்க மாட்டாங்க. இப்போ வந்து அதே மாதிரி குழந்தைங்களுக்கு கேரட் மட்டும் வச்சுட்டு அதில் வந்து லைட்டாக பெப்பர் தூவுங்க. ரொம்ப வேண்டாம், குழந்தைங்க வந்து காரம் சாப்பிட மாட்டாங்கங்கிறதுனால லைட்டாக தூவிக்கலாம். இப்போது அதுலேயே வந்து குழந்தைங்களுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி இப்படி தூவி மட்டும் விடுங்க, ரொம்ப இது பண்ணிட வேண்டாம். இப்போது இன்னொரு ப்ரெட்டு எடுத்து வந்து வச்சாச்சு. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட பிரெட் சாண்ட்விச் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்து பச்சை காய்கறிகளை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து இது டக்குன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு வதக்க வேண்டாம், கட் ப நம்ம மெல்லிசாக கட் பண்ணுறதோடு சரி. இதுக்கு வந்து ரொம்ப வேலையும் இருக்காது. நீங்களே பார்த்துருப்பீங்க, ரொம்ப டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.